தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே. அன்பார்ந்த புனித வனத்து அந்தோணியாரின் பக்தர்களே, இந்த அழகாக ஜோடிக்கப்பட்டுள்ள இந்த தேரில் நாம் அமைத்துள்ள நம்முடைய பாதுகாவலர் புனித வனத்து அந்தோணியார் நம் எல்லாருக்காகவும் பரிந்து பேசுகிறார். இன்றைக்கு இந்த திருவிழாவில் பங்கெடுக்கின்ற அனைவரையும் அவரை ஆசீர்வதிப்பாராக. அவருடைய மாதிரியை பின்பற்றி நாம் தூய வாழ்வு வாழ்வோமாக. மன்றாடுவோமாக. எல்லாம் வல்ல விண்ணக தந்தையே, நீர் படைத்த அண்டங்கள் கோள்கள் யாவும் நீர் குறித்துள்ள எல்லைக்குள் வலம் வந்து உம்மை போற்றி புகழ்கின்றன. இன்று நாங்கள் புனித வனத்து அந்தோணியார் வழியாக எங்கள் புகழஞ்சலியை நன்றி உணர்வோடும் பெருமகிழ்வோடும் உமக்கு செலுத்துகின்றோம். நாங்கள் விண்ணக திருப்பயணிகள் என்பதை இத்திருப்பவனி எங்களுக்கு நினைவுபடுத்தி என்றும் உம்மை நோக்கிய வண்ணமாக நாங்கள் பயணம் செய்ய எங்களுக்கு உதவுவதாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். மன்றாடுவோமாக. ஆண்டவரே, புனித வனத்தந்தோணியாரின் திருவுருவம் தாங்கிய இந்த தேரினை ஆசீர்வதியும். இது பவனி வரும் இடம் எங்கும் இப்பவனியில் பங்கு கொள்ளும் மக்கள் அனைவரிலும் இறை ஆற்றல் செயல்படுவதாக, உமது உண்மையின் ஒளி வீசுவதாக. தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே.